இறைவன் இந்த சம்பூர்ண தேவனுடைய ஆன்மாவுக்கு வீடு பேறு அருளுகின்றான். அப்ப நம்ம பார்க்கிறோம், இறைவனுக்கு தேவை ஆன்மாதானோ தவிர இறைவனுக்கு தேவை இந்த பருவுடல் என்பது கிடையாது. இந்த பருவுடல் இந்த ஆன்மா அவருடைய கர்மத்தை கழிப்பதற்காக இந்த உடலை தேர்ந்தெடுக்கின்றது, அவ்வளவுதான். அப்ப இறைவனுக்கு தேவை ஆன்மா என்பதை நம்ம இங்கே தெளிவாக சொல்லி, அதான் அந்த சம்பூர்ண தேவன் இப்ப நமக்கு எந்த பெயரோடி வாழ்ந்தான் என்பதெல்லாம் கிடையாது. அப்ப நமக்காக அந்த தேவனை முன்னிறுத்தப்படுகின்றது. இப்ப நாமளும் எதற்கு தான் வந்திருக்கிறோம்? கர்மத்தை கழிக்க. அல்லாம வேற எதற்கு நாம இங்க வரல. ஒரு கர்மத்தை கழிக்க ஒரு மானுட பிறவியை எடுத்து இறைவன் நம்மை இந்த உடலோடு தந்து, இந்த உடலோடு இந்த கர்மத்தை கழித்து இந்த ஆன்மாவை வீடு பேறு அருள வேண்டும். அப்ப இங்க சம்பூர்ண மூலமா நமக்கு என்ன சொல்லப்படுது? ஒரு ஆன்மா எவ்வாறு கலியுகத்தில் பிறந்து மீண்டும் பிறவா நிலையை அடைகின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இங்கு சம்பூர்ண தேவனுடைய வரலாறு. அல்லாம வேற ஒரு எதற்காகவும் இங்கு சம்பூர்ண தேவனை வைப்பது கிடையாது. சம்பூர்ண தேவன் நமக்காக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த சம்பூர்ணனுடைய ஆன்மாவுக்கு மோட்சத்தை கொடுப்பதன் மூலமாக இறைவனை இனி மேற்கொள்ளக்கூடிய வைகுண்ட அவதாரம் ஆன்மாக்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அவதாரம் என்பதனாலதான் அந்த சம்பூர்ண தேவனுடைய ஆன்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு இறைவன் அவதாரத்தை மேற்கொள்கின்றான். அது மட்டுமல்லாம அந்த தேவனை இந்த தட்சிணா பூமியில் பிறவி செய்வதற்கு காரணம் இரண்டு விஷயம். ஒன்று, அந்த ஆன்மா வந்து தவறுல இருந்து திருந்திச்சு, இனி நான் செய்யக்கூடியதெல்லாம் பாவ செயல், என்னை நீ தவிர்த்து ஆண்டருளும் என்று கேட்டதின்படி தட்சிணா பூமியில ஒரு பிறவி. அது மட்டுமல்லாம இந்த தட்சிணா பூமியில பிறவி செய்ய காரணம் தோஷமிகு கர்மம் தொலைக்கின்ற தட்சணம். எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவத்தில இருந்து மிக எளிதாக விடுபட வேண்டுமானால் நாம வாழக்கூடிய இந்த தட்சிணா பூமி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வாழ்ந்து நம்முடைய கர்மத்தை கழித்து இறைவனை நாடி அந்த கர்மத்தை கழித்து இறைவனோடு ஐக்கியமாகி விடலாம் என்பதற்காக தான் இந்த தட்சிணா பூமியில் பிறவி செய்கின்றான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பூமி தான் நாம வாழக்கூடிய இந்த தட்சிணா பூமி. அப்ப இதற்கு பிறகு அந்த தேவன் வர்றான் அப்படியெல்லாம் கிடையாது. அப்ப அந்த தேவனுடைய உடல் பஞ்சபூதம் ஒப்பு கொடுத்தாச்சு, ஆன்மாவுக்கு மோட்ச வாழ்வு அருளியாச்சு. இனி இறை மேற்கொள்ளக்கூடியது வைகுண்ட அவதாரம். அதான் நமக்கு அவதாரத்துடைய மகிமை. நம்ம பார்க்கிறோம், அப்ப அது முதல்ல என்ன சொல்லப்படுகிறது? அன்னை மகாலட்சுமி செந்நிற ஒளியாக இருக்கின்றாள். இறைவன் வெண்ணிற ஒளியாக சென்று என்ன சொல்கின்றார்? முதல்ல மாமோக சக்கரத்தை மாயவனார் தான் வீசி. அது என்ன சொல்லப்படுது? சீமை ஈரேழு 14 லோகத்தையும் மயக்க நிலையில முதல்ல வைக்கின்றான் இறைவன். இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த அவதாரத்தினுடைய நிலை என்ன? அப்ப முதல்ல இந்த ஈரேழு 14 லோகத்தை மயக்க நிலையில், அதாவது இப்ப நாம வீட்டுல இருந்து நடக்கிறோம், இடது காலை வச்சு வலது காலை தூக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே நாம நிக்கிறோம். இப்ப டைம் அளவு மணி 8:27 இல்லையா? அப்ப டைம் 8:27க்கு பிறகு டைம் என்பது ஓடல, டைம் ரொட்டேஷன் ஆகும், அப்படியே நிக்குது. இனி டைம் அதற்கு பிறகு நகரவில்லை. இப்போ நாம ஒரு கடல் எழும்பிய அலை அப்படியே நிற்கின்றது. சிவன் முதல் கொண்டு யாருக்கும் எந்த நினைவும் கிடையாது. சிவன் முதல் கொண்டு எந்த ஒரு இறைசக்திக்கும் எல்லா நிலையும் மயக்கப்படுகிறது, எந்த ஒரு நினைவும் கிடையாது. இப்ப நாம காற்று ஒரு பறவை பறந்த பறவை அப்படியே நடுவில் அப்படியே நிக்குது. கடல் அலை எழும்பிய அலை அப்படியே நிற்கின்றது. எந்த ஒரு அசைவும் ஈரேழு 14 லோகம் மயக்க நிலையில் 84 லட்ச ஜீவராசியும் மயக்க நிலையில் இருக்கு. அப்படி வைத்துதான் இறை என்ன செய்கின்றான்? வைகுண்ட அவதாரத்தை முன்னெடுக்கின்றான். அப்ப நாம இதை நம்ம நல்லா சிந்திக்கலாம். இப்போ வைகுண்ட அவதாரத்தில் சொல்லிடுவாங்க. வைகுண்ட அவதாரத்துல இறைவன் முதல்ல பார்ப்போம். முதல்ல மாமோக சக்கரத்தை ஈரேழு 14 லோகத்தை மயக்க நிலையில வைத்து, அதாவது திரை கடல், திரைன்னு கடல் அரசன் எல்லாம் காற்று ஓட்டம் எதுவும் கிடையாது. காற்று ஓட்டம் எது நாம சுவாசிக்க முடியல, நாம எப்படி இருக்கோமோ அப்படியே இருக்கிறோம் 8:27க்கு பிறகு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இறைவன் கண் கொண்டு பார்த்து, அதாவது செந்நிற ஒளியும் வெண்ணிற ஒளியும் சங்கமிக்குது. அதான் நமக்கு அந்த ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வாசகம். அப்ப இரண்டு ஒளியும் சங்கமிக்க இறைவன் மகரமுள் சென்று மகனை மிக நினைக்க, அதான் மகரமுள்னா என்னது? மாயைக்குள். அந்த மாயைக்குள்ள சென்று மகனை நினைக்க, நான் அடுத்த அவதாரத்தை நினைக்கின்றால் உகரமுனி கூட்டி வந்த உச்ச நற்சடலம் அது சினமே கடவுள் சென்றதுதான் அம்மானை. இந்த இடம்தான் சிலவங்க கொஞ்சம் பூந்து விளையாடிய ஒரு இடம் இந்த இடத்துல. அப்போ உகரம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம தத்துவத்துல நின்று, அதான் உகர முனின்னு நாம சொல்லப்படுது. உகர முனிகள் கிடையாது, முனிகள்னா பன்மை. அப்ப இங்க கலைமுனி ஞானமுனி கூட்டி வந்த உடல் கடலுக்குள்ள போச்சு என்று சொல்வதெல்லாம் தவறு. ஏன் தெரியுமா? முதல்ல அந்த கடல் அரசு மயக்க நிலையில இருக்கிறான். கடல் எழும்பிய அலை அப்படியே இருக்கு. சிவன் முதல் கொண்டு எல்லோரும் மயக்க நிலையில் இருக்கின்றனர். ஏன்? காற்றோட்டம் கிடையாது. அப்போ காற்றோட்டம் இல்லாம ஒரு மனிதன் எப்படி சுவாசிச்சிருப்பான் என்பதெல்லாம் நாம நல்லா சிந்திக்கணும்.
அதான் நம்ம பார்க்கிறோம், அந்த தேவனுடைய உடல் வந்து பஞ்சபூதங்களுக்கு ஒப்பு கொடுத்தாச்சு, ஆன்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்தாச்சு. இறைவன் அவதாரத்தை மேற்கொள்கின்றான். அப்போ உகரம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம தத்துவத்தில் நின்று அடுத்த அவதாரத்தை நினைக்க இறைவன் தனக்கு தானே வைகுண்டமாக அவதரிக்கின்றான். அதான் இறைவன் தானானவன். அதான் சொல்லப்படுது. இறைவன் வந்து அனாதை. இறைவனுக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது. அவன் அனாதை என்று சொல்லக்கூடிய அவன் மனித நிலை கிடையாது. அப்போ அவதாரத்தை மேற்கொள்கின்றான்னா இரண்டு ஒளியும் சேர்ந்து ஒரு ஒளி ஜோதி வடிவாக, அதான் தோணா பொருள் தோணும் பொருளாக. தோணா பொருள் அப்படி யார் கண்ணுக்கும் தெரியாதவன் தோணும் பொருளாக இந்த ஊனக்கண்களுக்கு காணும்படியாக இங்க ஒரு காட்சியை காட்ட போயிடும். அதான் வைகுண்ட அவதாரம். அதான் வைகுண்டமாக வருகின்றான். ஏன் வைகுண்டமாக வரணும்? வைகுண்டம்னா அர்த்தம் என்ன? வைனா ஞானம், குண்டம்னா அக்னி. ஞான அக்னியாக, ஞான ஒளியாக வர்றான். அதாவது இந்த உலக ஆன்மாக்களுக்கு ஞானத்தை அருளக்கூடியவனாக. ஏன்னா இதுதான் கடைசி யுகம். இந்த யுகத்துல இந்த ஆன்மா வீடு பேறு அடையணும். அதற்காக தான் இறைவன் ஞானமே ஒரு உருவமாக கொண்டு ஞானம், அதாவது ஞான ஒளியாக இறைவன் இந்த பூலோகத்துக்கு ஒரு காட்சியை காட்டுகின்றான். அதான் வைகுண்ட அவதாரம். அதான் வைகுண்டம்னா ஞான ஒளி, ஞான அக்னி, ஞான ஒளியாக. அது மட்டுமல்லாம இறைவன் சொல்வாரு, சங்குக்குள் இருந்து வந்தேன். இப்ப சங்குக்குள் இருந்து என்னதான்? ஓசை நயம். அப்ப அந்த ஓங்கார பிரணவத்தினுடைய வெளிப்பாடாக இறைவன் இந்த பூலோகத்துக்கு ஒரு காட்சியை காட்டுகின்றான். இப்ப இதெல்லாம் நடக்கும் பொழுது எப்படி? எந்த ஒரு இறை சக்திக்கும் தெரியாது. ஈரேழு 14 லோகத்தில் உள்ள 84 லட்ச ஜீவராசிகள மயக்க நிலையில் இருக்கு. டைம் என்பது ஓடல. மேலும் காற்றோட்டம் கிடையாது. அந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்கிற ஐம்பூதங்கள் முதற்கொண்டு எல்லாம் மயக்க நிலையில இருக்கின்றது. அப்படி இருக்கதான் இறைவன் இந்த அவதாரத்தை மேற்கொள்கின்றான். அதான் சொன்னாரு, யாரும் அறிந்து கொள்ள முடியாத விஞ்சை, யாராலும். அப்ப இந்த இறைவன் கொடுக்கக்கூடிய அவதாரம் என்பது கூட யாராலும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்போ இந்த இடத்துல சம்புரதேவன் உள்ள போனா என்று சொல்வதெல்லாம் ஒரு தவறான ஒரு இடமாக நமக்கு அமையும். ஏன்னா காற்றோட்டம் கிடையாது. அவன் மனிதன், மனிதன் சுவாசிக்கணும் கண்டிப்பாக. சரி, அப்படி ஒரு ஆக்சிஜனை தன் முதுகில சுமந்திருந்தாலும் கடலரசன் மயக்க நிலையில இருக்கிறான். பிறகு எப்படி கடல் என்பது எப்படி விட்டு கொடுக்கும் என்பதை நாம் நல்லா சிந்திக்கணும். அப்ப இங்க என்னன்னா, இரண்டு ஒளியும் சங்கமித்து இறைவன் தனக்கு தானே இங்கு வைகுண்டமாக வருகின்றான். அதான் அவதாரம். அவதாரம் என்னது? மேலிருந்து கீழிறங்குதல். அப்ப மேலிருந்து கீழிறங்குதல்னா இறைவனுடைய மேல் நோக்கிய கருணை இந்த பூலோகத்து ஜீவராசிகளுக்காக கீழிறங்குகின்றது. இது அவதாரம். அது மட்டுமல்லாம நாம ஏன் ஒரு பிறப்பெடுக்கிறோம்? இது கர்ம ஜனனம். நாம பிறப்பெடுப்பது நம்முடைய கர்மத்தின் பயன். இறைவன் வந்து ஒரு பிறப்புன்னா ஒரு காட்சியை காட்டுறது பிரேம ஜனனம்.
இது நமக்கும் அங்கே ரொம்ப ரொம்ப வித்தியாசம் உண்டு. இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை என்பதெல்லாம் இங்க கிடையாது. இதான் அவதாரம் என்பது பிரேம ஜனனம். அதாவது இறைவனுடைய தோன்றுதல் என்பது பிரேம ஜனனம். அதான் இங்க வரக்கூடிய அவதாரம் எத்தனை அவதாரம்? 193வது அவதாரம். ஐயனுக்கு பரிசு உண்டு. இப்போ இனி வரக்கூடிய அவதாரம் 193வது அவதாரம் இல்லையா? அப்படிதானே?
ஆமா.
193வது அவதாரம் இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லணும்? அவதார திருவிழான்னு சொல்லணுமோ தவிர ஒரு நாளும் சாமி பிறந்தாரு, ஐயா பிறந்த நாள் விழா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நாம சொல்லுவோம், இப்போ மாசி மாசம் பிறக்க போகுது இல்லையா? யாருக்கு பிறந்து
ஐயா அவதாரம்
போச்சு. அப்போ இப்போ தை மாசி இந்த பங்குனி மாசம் எல்லாம் பிறக்குது எல்லாம் என்ன சொல்லுவோம்? பேச்சு வழக்குல மாசி பிறந்தது, தை பிறந்ததுன்னு சொல்லுவோம். யாருக்கு பிறந்ததுன்னா அப்படி இல்ல, தோன்றுவதை நாம் பிறத்தல் சொல்றோம். அதே போல இங்க ஏட்டுல வந்து எப்படின்னா பிறந்தார் பிறந்தார்னா எப்படி சொல்லப்படுதுன்னா இறைவன் தோன்றுவதை நம்முடைய வழக்காடு மொழியாக பிறந்தார்னு சொல்லப்படும். எல்லாமே இறைவன் தாயின் வயிற்றுல இங்க பிறக்கல இல்லையா? தனக்கு தானாகவே தோன்றுகின்றார். அது அவதாரம். ஏன்னா ஏன் இறைவன் அவதாரம் செய்யறான்? முதல்ல ஒரு வாசகம் சொல்லப்படுது, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அப்ப சுருக்கமா என்ன சொல்லப்படுது? எப்பொழுதெல்லாம் தர்மம் குன்றி அதர்மம் மேலோங்குகின்றதோ அந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகா யுகா தோறும் நானே தோன்றுகின்றேன். அப்ப யார் தான் தோன்றார்? அவனுக்கு அவனாகவே தோன்றுகின்றான். யாராலும் தோற்றுவிக்கப்படாதவன் இறைவன். இப்போ பிறப்பு இறப்புக்கு உட்பட்டவன் யாரு? மனிதன். பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். அதான் நம்ம இறைவன் வந்து எந்த தாய் வயிற்றிலும் பிறப்பது கிடையாது. அப்ப நாம கேட்கலாம், ஒவ்வொரு யுகத்திலையும் இப்போ ராமனுக்கு தாய் தந்தை இருந்தாங்க, கண்ணனுக்கு தாய் தந்தை உண்டு. அப்போ இப்படியெல்லாம் ஏன் ஒரு காட்சியை காட்டினா நம்ம நல்லா சிந்திக்கணும். அங்க எல்லாம் என்ன தெரியுமா? அங்கெல்லாம் சூரன் சிங்கமுகாசூரன் இவன் தான் அசுரசக்தின்னு தனியா தெரிஞ்சு, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இரணியன் தான் அசுரசக்தின்னு தெரிஞ்சு, பிறகு அந்த ராவணன் தான் ஒரு அசுரசக்தின்னு தெரிஞ்சு இல்லையா? பிறகு யாரு? கம்சன் தான், இவன் தான் அசுரசக்தி தனியாக தெரிஞ்சு, பிறகு துரியோதனாதிகள் இவங்க தான் அசுரசக்தின்னு தெரிந்ததுனால, அந்த அசுரசக்திக்கு உருவகம் இருந்ததுனால இறைவன் ஒரு தாயின் வயிற்றை தேர்ந்தெடுப்பது போல ஒரு காட்சியை காட்டணும்.
இது நம்ம நல்லா சிந்திக்கணும். அங்கெல்லாம் ஒரு உருவகம் இருந்ததுனால ஒரு தாய் வயிற்றை தேர்ந்தெடுத்து பிறப்பது போல ஒரு காட்சி. ஆனா இந்த கலியுகத்துல கலி எங்க இருக்கு? மாய தோற்றம் இல்லையா? அப்ப அதான் இவன் சொல்றாரு, துரியோதனாதிகளும் பாண்டவர்களும் ஒரே வயிற்றில் பிறக்க கண்டேன் சிவனே. ஐயானுள்ளது எவ்வளவு சேர்ந்தது. அப்போ பிறக்க கண்டேன் சிவனே. அப்போ துரியோதனன் போன்ற கெட்ட குணமும் அந்த பாண்டவர்கள் போன்ற நல்ல குணமும் ஒரே வயிற்றுலன்னா வயிற்றுல பிறக்கிறான் இல்ல, நல்லவனும் கெட்டவனும் எங்கதான் இருக்கிறான்? ஒரே மனதுக்குள்ளதான் இருக்கிறான். அப்ப இது மாய தோற்றம் என்பதனால இறைவன் இந்த கலியுகத்துல மாய தோற்றத்தோட வருகின்றான். அதான் நமக்கு நாளை வைத்துள்ள வாசல் நமக்கு நிரூபிக்குது. யார் யார் நம்ம எப்படி பார்க்கிறோமோ அப்படி ஒரு காட்சி. இப்ப உடல் இருந்தா ஒருவன் ஒருவனாக தான் காட்சியை காட்டியிருக்கும். இங்க யார் நாம எப்படி பார்க்கிறோமோ அப்படி ஒரு காட்சியை காட்டுறான்னா இறைவனுக்கு உடல் என்பது கிடையாது. இந்த வைகுண்ட அவதாரம் எப்படி? வைகுண்டம் யாருக்கும் தனிப்பட்ட ஒரு சொத்து கிடையாது. இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன். இந்த உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நாராயணன். நாராயணன் தான் இங்கு வைகுண்டமாக ஞான ஒளியாக ஞான அக்னியாக இந்த உலக ஆன்மாக்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவனாக வருகின்றான். அப்ப நம்ம இப்ப நம்ம சொல்லப்படுது மேல அதெல்லாம் என்ன சொல்லப்படுகிறது? இப்ப நாம இங்க என்ன நம்ம ஏடு எப்படி சொல்லணும்னா ஒரு தந்தை மகன் சொல்லப்படும். நமக்கு பார்க்கிறோம், நமக்கு தான் ரத்த பந்தம், இறைவனுக்கு ரத்த பந்தம் கிடையாது. நாம உடன் பிறப்பு, இறைவன் உடன் தோன்றிய சக்தி. அப்ப இங்க தந்தை மகன் என்பது, தந்தை என்பது பரம்பொருள், மகன் என்பது, தந்தை என்பது பரம்பொருள், மகன் என்பது அவதாரம். இப்ப நாம மூலவர் உச்சமூர்த்தி வச்சிருக்கிறோம். பள்ளியறையில் இருக்கக்கூடிய யாரு? மூலவர். நம்ம வாகனத்துல இருக்கிறாங்கல்ல யாரு? உச்சமூர்த்தி. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டா? கிடையாது. அங்க இருக்கிறவர் தான் இங்கே வருகின்றார் இல்லையா? அப்ப எப்படி அந்த மூலவருக்கும் உச்சமூர்த்திக்கும் வித்தியாசம் கிடையாதோ அதே போல நாராயணனே இங்கு வைகுண்டமாக வருகின்றான். அவனுக்கும் நாராயணனுக்கும் வைகுண்டனுக்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. நம்முடைய பிரதிநிதியாக இறைவன் இந்த பூலோகத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றான். அப்ப தோணா பொருள், யார் கண்ணுக்கும் தெரியாத இறைவன் நாம படக்கூடிய கஷ்டம் பொறுக்காம இறைவன் இந்த பூலோகத்துல இனி ஒரு காட்சியை காட்டப் போகின்றான். அப்ப இரண்டு ஒளியை சங்கமித்து எப்படி வருது? ஜோதி வடிவாக தான் காட்சியை காட்டுறான் ஃபர்ஸ்ட். இப்ப என்ன, உலக இயக்கம் தடைப்பட்டு வைக்கப்படுது. உலக இயக்கம் கிடையாது. அதான் நமக்கு பகவத்கீதையில கூட சொல்லப்படுது. இப்போ நான் அவதாரம் செய்யும் பொழுது பிறந்ததாகவும், அவதாரத்தை நிறைவு செய்யும் பொழுது இறந்ததாகவும், தாமோச குணமுடைய இந்த மனிதர்கள் என்ன சாதாரண நிலைக்கு கொண்டு இகழ்வான் நமக்கு நிரூபிக்கப்படுது. கலியுகத்துல இறைவனை இகழ்ந்து பேசுவான். இறைவன் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தான், இங்கேதான் இறந்தான். ஏற்கனவே நாம பார்க்கிறோம், இறைவன் இறந்தான் என்று சொன்ன குற்றத்திற்கு தான் தண்டனை என்னது? மானுட பிறவி. இறைவன் கேட்கிற நம்ம கிட்ட, நான் எங்க இறந்து கிடந்தேன் சொல்லுங்க, சொல்ல முடியாம நின்னதுக்கு ஒரு பொய் பேசியதற்கு தண்டனை மானுட பிறவி. இங்க வந்தான், இறைவன் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தான், இங்கதான் இறந்தான் சொல்றது எப்படி? பஞ்சமா பாதங்களை விடவும் கொடிய பாவத்துல கொண்டு சேர்க்கும். அப்ப இறைவன் பிறப்பதும் கிடையாது, இறப்பதும் கிடையாது. தனக்கு தானாகவே இறைவன் தோன்றுகின்றான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. அப்ப இப்படி இறைவன் தோன்றி விஞ்சைகளை கொடுக்கின்றார். அப்ப முதல்ல சொல்லப்படுது முதல் விஞ்சை, அதாவது கடற்கரை ஆண்டி. கடற்கரை ஆண்டினா கடல்ல பதி வச்சிருக்கு, கடல் கிட்ட பதி அப்படி இல்ல. கடல்னா பிறவி கடல். இந்த கடல் பிறவி கடலில் தத்தளிக்கக்கூடிய ஆன்மாக்களை கரை சேர்க்கக்கூடிய ஆண்டியாக. அதான் சொல்லக்கூடிய என்ன சொல்றது? பிறவி கடலில் தத்தளிக்கக்கூடியவர்களை கரையேற்கக்கூடியவனாக கடற்கரை ஆண்டியாக இறைவன் இந்த பூலோகத்துக்கு காட்சியை காட்டுகின்றார். விஞ்சை கொடுக்கப்படுது. விஞ்சை எப்படி? உணர்த்துதல். அதாவது இங்க நமக்கு நிறைய இடங்கள் நமக்கும் இறைவனுக்குமாக சேர்த்து சொல்லப்படும். அப்ப பரம்பொருள் அவதார நிலைக்கு விஞ்சைகளை கொடுக்கின்றான். அப்ப இது கொடுக்கும்பொழுது எப்படி? காற்றோட்டம் கிடையாது, சிவன் முதல் கொண்டு யாருக்கும் தெரியாது, இறைவனுக்கும் மூலவருக்கும் உற்சவமூர்த்திக்கும் மட்டும்தான் இந்த செயல் நடந்து கொண்டிருக்கு. அதுலயும் எப்படி 3 நாள் இருந்து விஞ்சை பெற்றார். டைம்ல கிளாக்கே ஓடல அந்த டைம். அப்ப அதையும் மீறி ஒரு வல்லமை யாருக்கு இருக்கு? எமலோகத்தை சார்ந்த தபோதனர்களுக்கு இருக்கு. ஆனா இறைவன் சொல்றாரு, எந்த ஒரு டைமும் ஓடல, உலகத்தையே மயக்க நிலையில வைத்துதான் இந்த வைகுண்ட அவதாரத்தை மேற்கொள்கின்றான். அப்ப நாம நல்லா சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு நாளும் சாமி பிறந்தான், அங்க ஐயா வைகுண்ட பிறந்தார் பிறந்தார்னு சொல்லக்கூடாது. நம்ம வாயில அப்படிதான் வரும். அதை விட்டுட்டு இறைவன் வைகுண்டனுடைய 193வது அவதாரத்தின விழா. அவதாரம்னா சீரான தவிர பிறக்கல. இப்போ ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுப்போமே, கண்டிப்பா காற்றோட்டம் இருக்கணும், சுவாசிக்கணும் இல்ல. இங்க காற்றோட்டம் கிடையாது. அப்ப என்ன ஆயிருக்கும்? ஒரு பிள்ளையா பிறந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அது மட்டும் இல்லாம ஒரு பிள்ளை பிறந்த உடனே பால் குடிக்கணும். இங்க மகரப்பாலை உமிழ்ந்து உமிழ்ந்த வெளிப்படுதான் சொல்லப்படுது. அப்ப அதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் ஆகுது இந்த இடம். மகரப்பாலை உமிழ்ந்துன்னா இறைவன் அவதாரத்தை மேற்கொள்ளும் பொழுதும் சரி, கொண்ட பிறகும் சரி, தன்னுடைய அந்த ஞான அமிர்தத்தை இந்த மக்கள் பருக வேண்டும் என்று சொல்லி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான் சொல்லுது. ஓவர்ஃப்ளோ சொல்லுவாங்க, வெளிப்படுத்துதல், வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அப்ப இது மனித வாழ்வுக்கும் இறைநிலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம வேற, இறைநிலை என்பது வேற. இது வந்து இறைநிலை என்பது நமக்கு நல்ல நிரூபிக்கப்படுது. இது அவதாரம், கருணையினுடைய வெளிப்பாடு. அது மட்டும் இல்ல, என்ன பார்த்தோம்? அவதாரம் என்பது லீலா விபூதி.
இதெல்லாம் இறைநிலையில சொல்லக்கூடிய இது ஒரு வைகுண்ட அவதாரம். அதான் நீங்க மற்ற அவதாரத்தை விடவும் ஒரு மேன்மையான அவதாரம்னா இந்த வைகுண்ட அவதாரம். எல்லா அவதாரமும் இப்படி கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை வைகுண்ட அவதாரம். சொல்றாரு, காணிக்கை வேண்டாம். காணிக்கை என்னது? காண்பித்து கொடுக்காதுங்க. இறைவன்ட்ட நான் தர்றேன், நான் தருகின்றேன், என் குடும்பம் தருகின்றது என்று சொல்லி காண்பித்து கொடுக்காதுங்க. கைகூலி இறைவன் கிட்ட போய் நேர்ச்சை முறைகள் எல்லாம் இறைவன் கிட்ட வைக்கக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு நம்ம கஷ்டம் என்னன்னு தெரியும். அவன்கிட்ட போய் எனக்கு அதத்தா இதத்தா, நீ இதை தந்தா நான் அதை தருவேன், நான் இதை தாரேன் நீ இதை தந்தா தா அப்படின்னு எல்லாம் இறைவன்கிட்ட இந்த பேரம் பேசுதல் நேர்ச்சை முறைகள் எல்லாம் இறைவன் கிட்ட வைக்கக்கூடாது. காவடி தூக்காதுங்க. காவடின்னா அடுத்த வழிபாட்டு சொல்றது கிடையாது. கந்தனாக வந்தது யார் தான்? நாராயணன். எல்லாமாகவும் வந்தது ஒருவன். அப்ப இங்க அடுத்த வழிபாட்டு சொல்றது கிடையாது. காவடி என்பது பின்பாட்டு என்பது பாடாத. நீ எதுக்கு வந்திருக்கிற அந்த வேலை நீ நிச்சயமாட்டு பாரு. பின்பாட்டு என்பது நீ பாடாத. மேலும் மூன்று தவம். அப்ப அவன் சொல்றாரு, நாட்டுக்குடைய நாராயணர் ஆட்டுக்கொடை பூசை அனுகூலம் வேண்டாம். இதான் நமக்கு வாரியார் சுவாமிகள் சொல்கின்றார். சொல்றாரு, நீ இறைவனுடைய ஆலயத்துல போய் ஒரு நாளும் இறைவன் கேட்டா நான் பலியிடுறேன்னு சொல்லி பலியிடாத. நீ இப்ப நம்ம சிலவங்க சாப்பிடுறோம் பாத்தீங்களா, ஆடு மாடுலாம். நீ வேணா உன் கர்மம் சாப்பிட்டுட்டு போ, தப்பில்லை. ஆனா அது பாவத்தை நீ சம்பாதிக்கணும். இறைவன் கேட்டான்னு சொல்லி இறைவன் பேரை சொல்லி நீ பலியிடாத. நீ உன்னுடைய லாபத்திற்காக நீ பலியிட்டு இறைவன் அங்கே அவமானப்படுத்தாதன்னு தான் வாரியார் சுவாமிகள் எல்லாம் சொல்றாங்க. மேலும் சொல்லப்படுது, நாட்டை கெடுத்த நவீனகலி சக்கரம். அதாவது நவீனகலி சக்கரம் சுவாதிஷ்டானம். இந்த மனிதனுடைய தீய எண்ணத்துக்கு அடிப்படை இடமாக அமைவது சுவாதிஷ்டானம். அப்ப இப்படி சொன்ன உடனே மூன்று தவங்கள் உண்டு. மூன்று தவம் என்ன தவம்னா, முதல் தவம் யுக தவசு. யுக தவசுனா கலி அழிப்பதற்கானது. முதல் தவசு யுக தவசு, கலி அழிப்பதற்கு. இரண்டாம் தவசு சாதிக்கானது. சாதிக்கான ஒரு ஜாதிக்காக இறைவன் வரல. இந்த மக்கள் எல்லாரும் தன்னை யார் என்பதை அறிந்து கொள்ளணும். தான் யார், நான் என்று சொல்வது நான் யார் என்பதை இந்த மக்கள் அறிந்து கொள்வதற்காக இரண்டாம் தவசு. மூன்றாம் தவசு பெண்ணாளுக்கு. அதாவது பெண்ணாளுக்குன்னா இந்த எல்லா ஆன்மாக்களையும் பெண்மை நிலைப்படுத்தி, பெண்மை நிலைக்கு பக்குவப்படுத்தி ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலை செய்யக்கூடியதற்கு ஒரு மூன்றாம் தவசு. இப்படி மூன்று தவசுகளை நீ செய். அது மட்டுமல்லாம பால் அல்லால் வேறு பண்டமிக ஏறாமல், அதாவது பால் எப்படி ஒரு கள்ளங்கவடமற்ற ஒரு பால் என்று ஒரு வெள்ளத்தன்மை. அப்ப அதே போல கள்ளங்கவடமற்ற ஆன்மாக்களை நீ ஏற்றுக்கொள். நான் நீயே அல்ல, நடப்பது வேறு யாரும் இல்லை. அது மட்டுமில்லாம வாரம் சொல்லாதே, வழக்கோரம் பேசாதே, கோபமாய் விள்ளாதே, குவிய சிரியாதே. கோபம் சொல்லுவாரு, தன்னளவு வந்தாலும் சாபம் கொடாதே. நம்ம பார்க்கிறோம், சாபத்தையும் போட்ட சொல்றாரு. போட்ட சாபத்தை நாம தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால சொல்றாரு, சாபம் போடாதே, கோபமாய் விழாதே. அந்த கோபத்துல கூட என்ன சொல்லப்படுது? இப்ப நாம பொதுவாகவே ஒரு 12 அங்குலம் வாசியை உள்ள இழுத்தோம்னா 24 அங்குலம் வெளியிடுறோம். ஆனா கோபப்படும் பொழுது இந்த ஹார்ட் வந்து ஸ்பீடா துடிக்கும். அப்ப நம்ம கொஞ்சமாக சுவாசிச்சு நிறைய காற்றை நம்ம வெளியிடுறோம். இந்த உடல் என்பது பாதிப்படையும். அதனாலதான் கோபப்படக்கூடாது. அது மட்டுமல்லாம தானம் தர்மம். தானம் என்னது? தன் ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வது தானம். ஆனா எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம். ஏதோ மனசுக்கு தோன்றியது நான் செய்தேன் என்று சொல்லி நாம் இருக்கணுமே தவிர, நான் செய்தால் இது கிடைக்கும் என்று சொல்வது தானம். அதான் நாம இறைவனுடைய ஆலயங்களில் நம்ம ஒரு நாள் அன்னதானம் நம்ம போட மாட்டோம். அன்ன தர்மம். அன்னதானம்னா தனக்கு ஒரு பிரதிபலன், நான் இது செஞ்சா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு இருப்பது தானம். ஆனா அப்படி இல்லை, எது கிடைச்சா இல்லையோப்பா, எனக்கு தோணிச்சு நான் கொடுத்தேன் செய்கிறேன் என்று இருப்பது தர்மம். மேலும் பொருதி பொறுமை. பொறுமை என்னது? அதாவது இப்போ ஒருத்தர் நம்ம திட்டுறாங்க, இப்ப நம் மனம் ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருப்பது பொறுமை. ஐயோ இப்படி திட்டுறாங்களே, தன் மனம் ஏற்றுக்கொண்டு இருப்பது பொறுமை. பொறுதினா என்னது? என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுமே என்று சொல்லி தன் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது பொருதி. அந்த பொருதி இங்கு யார் கடைபிடிக்கிறார்? இறைவன் கடைபிடிக்கின்றான். ஆனா அந்த பொருதியை நாமும் கடைபிடித்தா இந்த வாழ்க்கையில எந்த ஒரு சச்சரவும் இருக்காது. ஆனா கடைபிடிப்பது ரொம்ப கடினம். களி நம்மள விடாது. பொருதியில இருக்கலான்னு பார்த்தாலும் விடாது. ஆனா இருந்தா அதுல ஒரு சுவாரஸ்யமே உண்டு, அதை அனுபவிச்சாதான் தெரியும். அப்ப இந்த பொறுமை, பொருதி, தானம், தர்மம் எல்லாவற்றையும் இறைவன் இங்கு நமக்காக சொல்கிறார். மேலும் இனத்துக்கு இனங்கள் இருப்பேன் நான் சுவாமி என்று மனதில் வேறாரோ என்று வையாதே என் மகனே. வையாதேனா திட்டாதேன்னு சொல்றேன். இப்ப என்ன சொல்றாருன்னா, இங்க நான் எப்படி இருக்கிறேன், நாராயணன் இங்க எப்படி இருக்கிறான், நமக்காக வைகுண்டமாக இருக்கின்றான். இது நம்முடைய விதிக்கு, நம்முடைய கர்மத்திற்கு நாராயணன் வைகுண்டமாக இருக்கிறான். இன்னொரு விதிக்கு நாராயணன் இயேசுவாக இருக்கின்றான். இன்னொரு விதிக்கு நாராயணன் அம்மனாக, சுடலைமாடனாக, அல்லாவாக, இப்படி அவரவர் விதிக்கு ஏற்ப ஒவ்வொரு காட்சியை காட்டி கொண்டு இருக்கிறான். இப்ப எங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க நாராயணன் உனக்கு இறைவனை வணங்கிட்டு அடுத்த இறைவனை நீ திட்டினா, எந்த வழிபாட்டுல இருந்தாலும் சரி, இறைவன் வந்து ஒரு நாளும் நீ அவனை திட்டு இவனை திட்டு அந்த சாமியை திட்டு இந்த சாமியை திட்டுன்னு சொல்ல மாட்டான். அப்போ நீ இப்போ ஒரு இறைவனை வணங்கி கொண்டு இறை நாம நீ எந்த நாமத்தை இந்த வாயால உச்சரிச்சுட்டு அடுத்த இறைவனை நீ திட்டுனா, இப்படி யாரை திட்டி கொண்டிருக்கிறான் சொல்கின்றான் இறைவன். நீ யாரை இந்த வாயால உச்சரித்து ஜெபித்தியோ அவனையே நீ மறுபடியும் அதே வாயால் நீ திட்டிக் கொண்டிருக்கின்றாய், நீ திட்டாதேன்னு சொல்ற இறைவன்.
அதான் சொல்றோம், யார் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும் இல்லையா? நாம இறைவனுடைய பிள்ளை, நாம எப்படி இருக்கணும்? அவன் சொல்றதுனால இறைவனுக்கு ஒண்ணும் வலிக்க போறது ஒண்ணும் கிடையாது இல்லையா? இப்ப நமக்கு தான் எப்படி இருக்கும்? ஒருத்தன் திட்டுனா ஐயோ நம்மளை திட்டி போட்டாங்களே, ஒருத்தங்க புகழ்ந்தா நம்மளை புகழ்ந்துட்டாங்க. இதுதானே? இது மனிதனுக்கு தான் உண்டோ தவிர இறைவனை நீ அங்க ஏசினாலும் ஒண்ணுதான், திட்டுனாலும் ஒண்ணுதான். ஆனா என்ன, நீ செஞ்ச பாவத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். விட மாட்டான் இறைவன். ஆனா அதுக்காண்டி இறைவன் கோவப்பட போறது கிடையாது. அப்போ நீ அடுத்த இறைவனை நீ திட்டாதே. நான்கு வேதம் வந்து நான் வருவேன். நான்கு வேதம் எதெல்லாம்?
ரிக், யஜுர், சாம, அதர்வா.
சரி. அகில் தான். அதுக்கு நல்ல முன்ன இருக்க பிள்ளைங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. அவன் வாயை திறந்தா அகிலுக்கு அப்புறம் ரெண்டு பஸ் அகிலுக்கு போகுதுன்னு. அப்போ நான்கு வேதங்கள் ரிக், யசு, சாம, அதர்வன, நான்கு வேதத்திலும் நான் தான் வருவேன். அந்த நான்கு வேதத்தை தான் எல்லா வழிபாட்டு முறைகளும் பின்பற்றாங்க. இந்த ரிக், யசு, சாம, அதர்வன இந்த வேதத்தினுடைய ஒவ்வொரு அடிப்படை சாராம்சத்தை தான் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளும் பின்பற்றுறாங்க. அப்ப என்ன சொல்றாரு? எல்லா இனத்திலும் நான் தான் இருக்கிறேன், எல்லா வேதத்துக்குள்ளும் நான் தான் இருக்கிறேன். நீ என்ன செய்யாத, பிரிச்சு பார்க்காத, நீ வேறு நான் வேறு என்று நீ பிரித்து நீ பார்க்காத என்று சிலை உள்ளே தோன்றி சிவதோத்திர நாயகனாக நிலை கொண்டாயாகி நீ ஆள்வாய். அதாவது சிலை என்பது மகர சிலை, சிவதோத்திர நாயகனாக, அதாவது இந்த நிலையில் நீ ஒரு அரசை ஆள்வாய். நாரியர்கள் சூழ நாடெங்கு வாசமிட்டு ஒரு குடைக்குள் ஆள்வாய் உன் காலம் என் மகனே என்று சொல்லக்கூடிய நல்ல திருவாசகத்தில் இன்றைய ஒன்றாம் நாள் திரியேடு வாசிப்பு நிறைவு செய்யப்படுகிறது. ஐயா, திரியேடு நிறைவு செய்யணும். நாரியர்கள் சூழ நாடெங்கும் வாசமிட்டு ஒரு குடைக்குள் ஆள்வாய் உன் காலம் என் மகனே.